வணக்க மக்களே, இந்திய அணி தற்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து வந்துட்டு இருக்காங்க. கடந்த சில ஆண்டுகள் வர 3 ஃபார்மேட்க்கும் ஒரே கேப்டன் தான் இருந்தாங்க. விராட் கோலி தன்னுடைய கேப்டன் பதவியை ராஜினாமா செஞ்சதுக்கு அப்புறம் இந்த நடைமுறை மாறி போயிடுச்சு. விராட் கோலி முழு ஃபிட்னஸோட இருந்தாரு. இதனால 3 ஃபார்மேட்க்கும் கேப்டனா செயல்பட முடிஞ்சுது. ஆனா ரோஹித் சர்மாவால 3 ஃபார்மேட்ஸ்க்கும் கேப்டனா செயல்பட முடியல. இதனால T20 ஃபார்மேட்க்கு மட்டும் வேற கேப்டனை நியமனம் செஞ்சிருந்தாங்க. ICC ஃபார்மேட்ல மட்டும் T20 அணியை வழி நடத்தி இருந்தாரு ரோஹித் சர்மா. இந்த நிலையில இனி வரக்கூடிய காலங்கள்லயும் T20 ஃபார்மேட்க்கு ஒரு அணியையும் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் ஃபார்மேட்க்கு ஒரு அணியையும் கட்டமைக்க BCCI முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல இந்திய அணியை அபாரமா வழிநடத்திய கேப்டன் சுப்மன் கில்லுடைய கேப்டன்சி BCCI நிர்வாகிகள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இதனால ஒரு நாள் ஃபார்மேட்க்கும் சுப்மன் கில்ல கேப்டனா நியமிக்க முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்திய அணி அடுத்து ஆஸ்திரேலியாவில அக்டோபர் மாதத்துல 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்ல பங்கேற்க இருக்காங்க. அப்போ ரோஹித் சர்மாவை கேப்டனா நியமிப்பதா இல்ல கில்ல கேப்டனா நியமிப்பதா அப்படின்றத குறித்து BCCI மீட்டிங்ல ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அதுல மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல subhman gill கேப்டன்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல கில்ல கேப்டனா நியமிக்க முடிவு செஞ்சிருக்காங்களாம். தற்போது இந்திய ஒரு நாள் அணிக்கு கேப்டனா இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா கடந்த மே மாதத்துக்கு அப்புறம் எந்த cricket தொடர்லையும் இடம் பெறல. அடுத்து நேரடியா அக்டோபர் மாதத்துல தான் விளையாட போறாரு. இதனால ரோஹித் சர்மாவுடைய ஃபிட்னஸ் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை ஆஸ்திரேலியா ஒரு நாள் தொடர்ல ரோஹித் சர்மாவால அபாரமா விளையாட முடியல அப்படின்னா அதோட ரோஹித் சர்மாவை அப்படியே ஓரங்கட்ட BCCI நிர்வாகிகள் முடிவு செஞ்சிருக்காங்களா. இதுக்கு காரணம் இளம் வீரர்கள் SSV Jaiswal, Ruturaj Gaikwad, Sanju Samson போன்ற திறமையானவர்கள் லைன்ல இருக்காங்க. இதனாலதான் சீனியர்களை படிப்படியா ஓரங்கட்டவும் குறிப்பா ஸ்டார் கலாச்சாரத்தை மொத்தமா ஒழிக்கணும் அப்படின்னு தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஒரு நாள் அணிக்கு கேப்டனா இருக்கக்கூடிய ரோஹித் சர்மாவுக்கு 38 வயசாகுது. அடுத்து ஒரு நாள் உலகக்கோப்பை 2027ஆம் ஆண்டுல தான் நடக்க போகுது அப்படின்றதுனால அப்போ ரோஹித் சர்மாவுக்கு 40 வயசாயிடும். இதுவரைக்கும் 273 ஒரு நாள் போட்டியில விளையாடி 48.7 சராசரியில 11,168 ரன்ஸ் அடிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. அதுல 3 இரட்டை சதங்கள், 32 சதங்கள், 58 அரை சதங்களும் அடங்கும். இவருடைய ஒரு நாள் கெரியர் நம்பர்கள் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. ஆனா அடுத்த உலக கோப்பை நடக்கும் போது ரோஹித் சர்மாவுடைய வயசு 40 இருக்கும் அப்படின்றதுனால புது கேப்டனா நியமிக்க BCCI மற்றும் கம்பீர் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதை பத்தி பேசிருக்கக்கூடிய பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இனிமே எனக்கு தேவையே இல்ல, ஒரு நாள் போட்டி குறைந்த அளவே இருக்கு அப்படின்றதுனால டெஸ்ட் மற்றும் ஓடிஐக்கு சுப்மன் கில்ல கேப்டனா நியமிச்சுட்டு T20க்கு சூரியகுமார் யாதவே கேப்டனா தொடரட்டும் அப்படின்ற முடிவுல நாங்க இருக்கோம். இனிமே இப்படிதான் இருக்கும். ரோஹித் சர்மா ஓடிஐ கேப்டனா தொடர்ந்து வர்றது சந்தேகம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா பேசியிருக்காரு கௌதம் கம்பீர். கௌதம் கம்பீருடைய இந்த பேச்சு ரசிகர்கள் மத்தியில அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ ரோஹித் சர்மா ஓடிஐல இருந்து ஓய்வு முடிவு அறிவிச்சிருவாரா அப்படின்ற கலக்கம் ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.